Khelo India 2024 கூடைப்பந்தாட்ட இறுதிப் போட்டியில் தமிழக ஆண்கள் அணி மற்றும் மகளிர் அணி அபார வெற்றி பெற்று தங்கம் வென்றது. கோவை PSG மருத்துவக் கல்லூரி உள் விளையாட்டு அரங்கத்தில் நடைபெற்ற மகளிர் பிரிவு இறுதிப் போட்டியில் தமிழக அணியும் பஞ்சாப் அணியும் மோதியது. தொடக்கம் முதலே இரு அணிகளும் முன்னும் பின்னுமாக முன்னிலை வகித்தனர். 4 சுற்றுகளின் முடிவில் தமிழக மகளிர் அணி 70 புள்ளிகள் பெற்று வெற்றி பெற்றது. எதிர்த்து விளையாடிய பஞ்சாப் மகளிர் அணி 66 புள்ளிகள் பெற்றது. கேலோ இந்தியா 2024 மகளிர் கூடைப்பந்து போட்டியில் தமிழக அணி தங்கம் வென்றது. இதனைத் தொடர்ந்து நடைபெற்ற ஆடவர் இறுதிப் போட்டியில் தமிழக அணியும் ராஜஸ்தான் அணியும் மோதியது. மிகவும் விறுவிறுப்பாக நடைபெற்ற இறுதிப் போட்டியை ரசிகர்கள் ஆர்வத்துடன் கண்டுகளித்தனர். ஒவ்வொரு சுற்றிலும் முன்னிலை நிலவரங்கள் மாறினாலும் 4 சுற்றுக்கள் முடிவில் தமிழக அணி பரபரப்பான வெற்றியை பதிவு செய்தது. ஆட்டத்தின் இறுதியில் 86 புள்ளிகள் பெற்ற தமிழக அணி 85 புள்ளிகள் பெற்ற ராஜஸ்தான் அணியை ஒரு புள்ளி வித்தியாசத்தில் வென்றது. கடைசியாக இருந்த 3 நொடிகளில் யாருக்கு வெற்றி என்ற பரபரப்பு தோற்றியது. ராஜஸ்தான் அணி வீரர் கடைசி நேரத்தில் மேற்கொண்ட முயற்சி வீணான நிலையில் ஒரு புள்ளி வித்தியாசத்தில் தமிழக அணி வெற்றி பெற்று தங்கம் வென்றது. கேலோ இந்தியா 2024 கூடைப்பந்தாட்ட போட்டியில் தமிழக மகளிர் அணியும் தமிழக ஆண்கள் அணியும் தங்கம் வென்றுள்ளது.